நுவரெலியா மாவட்டம் ஒலிபன்ட் மத்திய பிரிவு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்கா அங்கு சென்றிருந்தார். இதன்போது மக்களுக்கான அன்னதான நிகழ்வொன்றிலும் அவர் கலந்து கொண்டார். ஒலிபன்ட் மத்திய பிரிவு தோட்டத்துக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்காவிற்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஸ்ரீமுருகன் கோவிலில் நடைபெற்ற மகேஸ்வர பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் பக்தர்களுக்கான அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் அவர் கலந்து கொண்டார். பாடசாலை மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா கேட்டறிந்து கொண்டார்.
ஒரு ஆள் கேட்டால், சார் காப்பட்ட லயங்களுக்குள்ள போட்டுக்கிறீங்க, எங்களுக்கு மெயின் ரோட்டே உடைஞ்சு போய் கிடக்கு சார், ஆனால் ஒலிபண்ட மாத்திரம் சார் நீங்கள் காப்பட்ட லயங்களுக்குள்ள எல்லாம் போட்டுக்கிறீங்க. எங்க மக்களுக்கு பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல செய்யணும். எல்லாருமே எந்த கட்சி, அதான் நான் சொல்றது, எந்த கட்சி மற்றவங்களோட கட்சியிலும் பார்க்க பெரிய கட்சி. ஏண்டா இது வந்து மக்களுடைய கட்சி.
ஒலிபன்ட் மத்திய பிரிவு மக்களின் மேம்பாட்டுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் செய்துள்ள சேவைகளுக்கு மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
முக்கியமான வேண்டுகோள், எனக்கு ஏறக்குறைய தெரியும் பொழுது என்னுடைய வயசு 75. இதிலிருந்து எந்த விதமான தொழிற்சங்கங்களும் இந்த நாட்டிலே ஒரு ரங்கா அவர்கள், ரங்கதுரை அவர்கள் வந்து பொலிபண்டில் வந்து எவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்க உங்களை அனைவருக்கும் தெரியும். அதனால் நமக்காக ஒரு உரிமை ஒன்று இருக்கு. அந்த உரிமையும் நம்ம கட்டி எழுப்பக்கூடிய shakthi அவர்கிட்ட இருக்கு.
ரங்கா ஐயா அவர்கள் எமது ஊருக்கு பல ரோட்டு போட்டு கொடுத்து, காப்பட்டு அடித்து, இங்கு பெரிய ஒரு மண்டபம் கட்டி கொடுத்து, என்றுமே தமிழர்களுக்காக பேசுபவரும் இவர் ஒருவர் தான். இன்னும் பல பல இங்கு வேலை திட்டங்கள் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு ஊரிலுமே தையல் மெஷின் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.